இந்தா கிளம்பிட்டார்ல எங்க ஐயா. மக்களுக்கு ஒண்ணுன்னா மனுஷனால பொறுத்துக்கவே முடியாதுப்பா. அது மழையோ புயலோ வெயிலோ எதுவா இருந்தாலும் எரிமலை எப்படி பொறுக்கும் அந்த ஃபீல்ட்ல நரம்ப புடச்சிக்கிட்டு கிளம்பி போயிடுவார்னா பார்த்துங்களேன். அது ஏதாச்சும் குறை கிறை கடந்துச்சுன்னா அந்த குறையெல்லாம் தீர்த்து வச்சுட்டு தான் ஐயா சோத்துலயே கையை வைப்பாப்புல. அந்த பிரச்சனையை தீர்க்கலன்னா மனுஷனுக்கு ஓடவே ஓடாது. இந்தா மணிப்பூருக்கு போறாரு. எங்க ஐயாவை பத்தி தான் பேசுறேன். ஐயா மோடி ஐயா இருக்காருல்ல, என்ன அவங்களெல்லாம் அப்படியே அனாதையா விட்டுருவாரா என்ன? அவன் என்ன அகண்ட பாரதத்தை நோக்கி ஐயாவோட பயணம் ஆரம்பிச்சிருச்சுப்பா. என்ன கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஒரு 29 மாசம்தான் ஆச்சு. அவருக்கு டைம் வேணுமா வேணாமா என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பர்ஃபெக்டா போயிட்டு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும்ல. ஆனா எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, இத்தனை நாள் எட்டி கூட பார்க்காத அந்த மனுஷன் இன்னைக்கு ஓடி போய் கட்டி பிடிச்சி கதறி பெர்ஃபார்ம் பண்றாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இன்னைக்கு ஒட்டுமொத்த பாசகவும் மணிப்பூரை பத்தி தான் பேசி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. நெஞ்சில 2 வருஷமா தேக்கி வச்சிருந்தாங்க இல்லையா, அவங்க தேக்கி வச்சிருந்ததுனால நெஞ்சில பாரம் அதிகமாகி குனிஞ்சே நடந்தாங்கன்னா பாத்துக்கங்களேன், எப்படா இதை இறக்கி வைப்போம்னு அவங்க ஏங்கி தவிச்சிருக்காங்கப்பா. இன்னைக்கு தான் நெஞ்சில இருக்க மொத்த பாரத்தையும் இறக்கி கீழே வச்சிருக்காங்க. என்னென்ன பேசுறாங்கன்றிய, அந்த மணிப்பூரை இந்தியாவோட கேபிட்டலா மாத்திரலாமான்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன். Centre pillar of Indian Act East policy, gateway to the North East Asia. அது மட்டும் இல்லாம இந்த இன்னொன்று சொன்னா இதுதான் முக்கியம், proud guardian of Indian diversity. அவன் உண்மையில நினைச்சு பாருங்க, அப்படின்னா மணிப்பூரை பத்தி மனசுக்குள்ள ஒவ்வொருத்தனும் எவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஐயா முதல் முறையாக அந்த மணிப்பூர்ல நடந்த கலவரம் இருந்துச்சு இல்லையா, கலவரம் எப்ப நடந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா? 2023 மே மாசம். ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு 29 மாதங்கள் ஆகிவிட்டது. 29 மாசம் கழிச்சு ஐயா அவங்களோட மனசை ஆறுதல் படுத்துறதுக்காக போயிருக்கார். அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கிளப்பி விடுறதுக்காக போயிருக்கார். உங்களால முடியும், நீங்க மீண்டு வாங்க, உங்க கூட இந்த அரசாங்கம் நிற்கும், நானும் நிற்பேன் அதாவது ஐ ஆம் வித் you அப்படின்னு சொல்லி பயங்கரமா போயிட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு வந்திருக்காருன்னா பார்த்தாங்களே. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் இத்தனை நாளா என்னத்தான் நட்டுக்கிட்டு இருந்தாரு, ஐ மீன் அதாவது எதை விதைச்சுக்கிட்டு இருந்தாரு, ரொம்ப பிஸியா இருந்திருக்காரு. அவங்க கேட்குற கேள்வி ஒரு நியாயம் இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒருவேளை மணிப்பூர்ல நடந்ததை நினைச்சு மனசு உடஞ்சு போய் இந்த படையப்பால வர்ற நீலாம்பரி ஆட்டம் போய் ரூமுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு ஒருத்தரையும் உள்ளுக்குள்ள விடாம அழுது தேம்பி, ஐயோ என்னால எப்படி மணிப்பூரை காப்பாற்ற முடியாம போயிருச்சே, அந்த மக்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு மனசு வெம்பி புழுங்கி உள்ளுக்குள்ள அழுது திடீர்னு நேற்றைக்கு கதவை ஓங்கி ஒரு உத உதச்சி வெளியில அந்த லுங்கியோட வந்து நின்று குளிச்சுட்டு நேரா மணிப்பூர் போயிருந்தாருன்னா நியாயம். அப்போ ஒரு ரூபாயை கேள்வி கேட்க முடியாது. இந்த 29 மாதங்கள்ல ஆல்மோஸ்ட் 50 நாடுகளுக்கு பயணம் பண்ணி போயிருக்காரு நம்ம ஐயா. 50 நாடுகளுக்கு சார். ஆனா ஒரு தடவை கூட மணிப்பூருக்கு போகணும்னு மனசே இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ள அவருக்கும் பயம் இருக்குமா இருக்காது, ஒன்றும் இல்லை. இப்ப ஐயா போறாரு இல்லையா, என்ன நியூஸ் போட்டிருக்காங்கன்னா, 2 வருடங்களுக்கு பிறகு ஐயா மோடி மணிப்பூர் செல்வதால் மணிப்பூரில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. யாருக்கிட்ட இருந்து யாரை காப்பாத்துறதுக்கா பலத்த பாதுகாப்புன்னு தெரியல. ஐயா மோடி கிட்ட இருந்து மணிப்பூரை காப்பாத்துறதுக்கா, இல்ல மணிப்பூர்கிட்ட இருந்து ஐயா மோடியை காப்பாத்துறதுக்கான்னு சுத்தமா ஒண்ணும் வழங்கல. ஐயா போறது இப்ப எதுக்காக இது வந்து இவ்வளவு பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு அப்படின்னா, அங்க போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா பூரா மழை, அங்கே பயங்கரமான மழை. ஐயா 6 மணி நேரம் ரோட்வேஸில் டிராவல் பண்ணி போயிருக்கார். அதாவது மிசோரம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஹெலிகாப்டரில் போயிட்டு அங்கே இம்பாலில் இறங்குறதோ இல்லை இந்த சந்த்பூர் அதில் இறங்குறதோ ஐயாவோட பிளான். ஆனால் போக முடியலை. பட் இருந்தாலும் எனக்காக மக்கள் அங்கே காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மக்கள் மனசை நான் நோகடிக்கலாமா, அவங்க ஏமாந்துட மாட்டாங்களா, அதுக்காக என் உயிருக்கு எந்த ஆபத்தா இருந்தாலும் பரவாயில்ல, நான் போய் மக்களை பார்த்தே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி போய் உட்கார்ந்துருக்கு. 2023 இது நடந்தது. அது வரைக்கும் பாசக ஆட்சி, டபுள் இன்ஜின் சர்க்கார் இருக்கு இல்லையா, அந்த டபுள் இன்ஜின் சர்க்காரோட ஆட்சி தான் இங்கே நடந்தது. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் டபுள் இன்ஜின் சர்க்கார் ஆட்சி தான் ஓடிட்டு இருந்துச்சு. இப்பதான் பிப்ரவரியில தான் கலைச்சாங்க. இப்போ இங்கே கவர்னர் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எதுக்காக அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா? அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருதுன்றாங்கப்பா. திருதிருப்புன்னு ஓடி போயிட்டு எலெக்ஷனுக்காக நின்னா ஏழு வையில ஐயா மோடியே போறாருன்னு வச்சுக்குவோம்.
என்னென்ன கேள்வி கேட்பாங்க யோசிச்சு பாருங்க. அசிங்கமா இருக்குமா இருக்காதா? நாக்க புடிங்கலாம் போல இருக்கும். அதை நேரடியா போயிட்டு நம்மளால சமாளிக்க முடியும். ஏன் எப்பயுமே ஐயா இப்படி நடந்துருச்சே அப்படின்ற ஒரு வருத்தத்துல போறாரா, இல்ல இப்படி நடந்துருச்சு நம்ம இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்ற அந்த ஒரு கில்ட்டினஸ் இருக்கும்ல, அந்த கில்ட்டியில போயிருக்காப்லையா? கிடையவே கிடையாது. ஐயா பகுமானமா தான் போயிருக்காரு. அங்க வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த நார்த் ஈஸ்ட் ரீஜன் எல்லாம் நாங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி வளர்ந்துருக்கு தெரியுமா ஐயாவோட பேச்சுப்பா. ஏன்னா சில பேர் இங்க ஐயா பேசுறார், சில பேர் இங்க வாக்கு வங்கு அரசியலுக்காக பயங்கரமா வந்து மக்களை வந்து பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை, எங்க அப்ரோச்சே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அவர் சொன்னார், எங்க அப்ரோச்சு, உங்க அப்ரோச் தான் நாங்க பார்த்தோமே, வீடியோவில் பார்த்தோமே. அங்க நடந்து ஒரு மாசத்துல போயிருந்தா இந்த பேச்செல்லாம் இங்க வந்திருக்குமா? யாரு போறது முதல்ல? அங்க என்ன நடந்து எப்படி நடந்துச்சு, என்ன அங்க இருக்கிறவங்க மனநிலைமை என்ன? ஒண்ணும் இல்லை சார். இது வரைக்கும் நடந்து 2 வருஷமாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் செத்துட்டான், ஆயிரக்கணக்கானவங்க அடிபட்டு கிடக்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 75,000 பேர் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டான். 2 வருஷம் ஆச்சு இல்ல. அந்த 2 வருஷத்துல இங்கேருந்து அந்த கேம்ப்ல போய் உட்கார்ந்தவங்க, ரிலீஃப் கேம்ப்ல போய் உட்கார்ந்தவங்க ஒருத்தன் கூட ரிட்டர்ன் ஆகல. 2 வருஷமும் அதே இடத்துல கிடக்குறாங்க. ஐயா மோடி ஒருவேளை இது நடந்தது எப்ப தெரியுன்றது தெரியாது, ஆனா எப்ப தெரிஞ்சிச்சோ அன்னைக்கு போயிட்டு மனுஷன் இங்க உட்கார்ந்து இருந்தாரு. அவர் போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா அதை விட பாதுகாப்பான ஒரு இடம் வேற ஏதாச்சும் இருக்குமா என்ன? அங்க ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துருமா என்ன? நடக்குமா? அவ்வளவு தூரம் இன்ச்சு பை இன்ச்சு எல்லாத்தையும் அளந்து வச்சிருக்க மாட்டாங்க. அவர் நினைச்சிருந்தா ஒரு வாரத்துல முடிச்சிருக்கலாம் sir. Just 1 week, more than enough. முடிச்சு விட்டு அடுத்த வேலையை பார்த்துருக்கலாம். காலம் முழுக்க ஐயா மோடி காலடியில கடந்திருக்கு மணிப்பூர். காலம் முழுக்க இந்த பிரச்சனையை வந்து யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்றது டிஸ்கஷனுக்குள்ளேயே போகல. எல்லாரும் சொல்றாங்க இவங்க பண்ண முழுக்க முழுக்க பண்ணது இவங்க தான். இதை கிளப்பி விட்டு இன்னைய வரைக்கும் அதை அணைக்காம அப்படியே மேலாப்புல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கும் காரணம் இவங்க தான்ன்றாங்க. அதை பத்தி பேசவில்லை. ஒரு பிரதமரா என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நாட்டோட பிரதமர் அவர் தானே எல்லாத்துக்கும் பொறுப்பு. நாங்க வந்த டப்புள் இன்ஜின் வந்தா எல்லாத்தையும் நாங்க வந்து அணைச்சு பாதுகாத்து இழுத்து நட்டு போடுவோம்னு அப்படி இல்லை, நட்டிருக்க வேண்டியது என்ன, ஏன் போகல? அன்னைக்கு ஒட்டுமொத்த மணிப்பூர் ஒன்னா கூடி கையை ஏந்தி நின்னுச்சு, ஐயா மோடி ஐயா காப்பாத்துங்க.
காது கேட்காதவன் மாதிரியே கிடந்தாப்புலப்பா. நெசமா அதப்பா அந்த மேப்லேருந்து விட்டா பிச்சு எரிஞ்சிருப்பாப்புல போல. மணிப்பூர் வேண்டாம், இனிமேல் யாராச்சும் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு இது வேண்டாம், என்னால் மெயின்டைன் பண்ண முடியல சொன்னாலும் சொல்லிரு. இப்போ எதுக்கு போறாப்புல? அவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையை நாங்கள் திரும்ப ஏதோ 7300 கோடி ரூபா, இந்த பக்கம் ஒரு 1300 கோடி ரூபா, ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்டா கொண்டாந்து மணிப்பூர்ல தள்ளுறாரா. இந்த அறிவு அந்த கிடக்குறாங்கல்ல, அவங்களுக்கு உள்ள போனா தெரியும். அவங்க அந்த இதுல ரிலீஃப் கேம்ப்ல கிடக்குறாங்கல்ல, உள்ள போயிட்டு ஒரு வார்த்தை ஒண்ணும் இல்லை. அந்த ரெண்டு பொண்ணுங்க வீடியோ அது ஒண்ணுதான் மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அத்தனை பேரையும் பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குனது. அந்த ரெண்டு பொண்ணை போய் பாக்குறாரா? பாப்பாரா? முடிஞ்சா நேரா இம்பால்ல ஒரு குத்து, இந்த சந்த்பூர்ல ஒரு குத்து, முடிஞ்சு போச்சு. ஏன்னா இம்பால்ல மெய்த்தி கூட்டம், சந்த்பூர்ல குக்கி கூட்டம். உங்களுக்கெல்லாம் நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்ப்பா, கவலைப்படாதீப்பா, அவ்வளவுதான். ஒரு கவுன்சிலர் இந்த வேலையை பார்க்க மாட்டான் நெசமா. அட்லீஸ்ட் அவன் போய் நின்று ஏரியால நின்று என்ன ஏதுன்னு பிரச்சனை நடந்துச்சுன்னா அவனே அந்த பிரச்சனையை பண்ணியிருந்தாலும் ஐயோ பாவமேன்னு சொல்லி சும்மா ஒரு ஆக்டிங்காவது போய் நின்றுப்பான். ஒரு கவுன்சிலருக்கு இருக்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கூட நம்ம ஐயாவுக்கு கிடையாதா? அதுதான் எல்லாரும் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். அந்த ரிலீஃப் கேம்ப்ல இருக்காங்கல்ல, அதில் இருக்கிறவங்கல்ல ரெண்டு பேர் அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் மளிகை கடை வச்சுருந்துருக்காரு. 2023 கிராசரி ஷாப் வச்சுருந்துருக்காரு. நல்லா கொஞ்சம் வெல் செட்டில்டு ஃபேமிலி, குழந்த குட்டி, ஒரு காரு, 2 பைக்கு, குடும்பம் நடத்துறதுக்கு நல்ல நிதி வசதி இருக்கிற ஒரு இடமா தான் இருந்திருக்கு. அவர் அந்த 23ல ஒரு வேளை நடக்கலை அப்படின்னா ஒரு 2 மாசத்துல ஒரு ஜிம் ஓப்பன் பண்ற மாதிரி இருந்தாப்புலையா. இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாமே காலி, 4 வீடு காலி, காரு காலி, காசு காலி, வீட்டில் இருந்த பொருட்கள் காலி, ஒட்டு மொத்தமாக இன்னைய நிலைமைக்கு கிட்டத்தட்ட சோத்துக்கு கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. அவ சொல்றா, அவர் கண் அந்த மனுஷன் சொல்றதெல்லாம் கேட்டோம்னா நமக்கெல்லாம் வாழ்ற அந்த புடிப்பே போயிடும்னு வைங்கள, அந்த அளவுக்கு ஆக்கி விட்டு வச்சிருந்தார். 473 பேர் ஒரு காலேஜில் கொண்டு போய் அந்த ரிலீஃப் கேம்ப்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக சொல்றாப்புல, இந்த பீஸ் கேம்ப், அந்த பீஸ் கேம்ப் என்னன்றதை உள்ளுக்குள்ள போய் பார்த்தா தானே தெரியும். 473 பேர் ஒரே இடம், ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பாடு, ஒரு ஃப்ளோர், அதை தான் படுத்து தூங்கணும் எல்லாரும். 473 பேருக்கும் 3 3 டாய்லெட்ஸ்.
பீஸ் கேம்ப் உள்ளுக்குள்ள பீஸ்ஃபுல்லா இருப்பாங்கன்னு என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தனுக்கு கூட அங்கேருந்து வெளியில போறதுக்கு வழி இல்லை. பல பேர் இல்லீகல் பிஸ்னஸ்க்கு போயிட்டாங்க, ட்ரக்ஸ் அண்ட் போயிட்டாங்களா. பொம்பளை பிள்ளையெல்லாம் ப்ராஸ்டியூஷனுக்கு போகுதான். அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, சார் காசு இல்லை, எதை பிடிச்சவன் மேலே ஏறுவான், ஏதாச்சும் ஒன்று வெறும் சோத்துக்கு மட்டுமே அவனுக்குள்ள எத்தனை நாள் உட்கார்ந்து இருக்க முடியும்? இப்ப இந்த ரோட் ப்ராஜெக்ட் அங்கே தேவையா? அங்கே கிளினிக்கு, ஹாஸ்பிட்டல், உமன்ஸ் ஹாஸ்டல் இதெல்லாம் தேவையா? இப்ப அந்த 70,000 பேரோட வாழ்க்கைக்கு என்ன கேரண்டி? அவன் மறுபடியும் எதுல இருந்து எடுத்து ஆரம்பிப்பான்? அவனுக்கு வழி என்ன? ஏ சார், இப்போ வரைக்கும் இப்போ பீஸ் கேம்ப் போட்டால் 2 வருஷம் ஆயிடுச்சு இல்லை? அந்த 2 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அங்கே எந்த ரியாட்ஸும் நடக்காம இருக்கா? இப்பயும் தூக்கத்தில் ஏதாச்சும் சவுண்டுனா எந்திரிச்சு அலறி எடுக்கிறேன். ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு சனிக்கிழமை, வியாழக்கிழமை அங்கே ஒரு கலவரம் நடந்திருக்கு. வியாழக்கிழமை நடந்திருக்கு. இத்தனைக்கு கவர்னரோட ஆட்சி. இதுக்கு முன்னாடியாவது இருந்தாங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டி இருந்தாங்க, எல்லாம் சரி. இப்போ கவர்னரோட ஆட்சி நேரடியாக ஒன்றியத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. அப்பையும் கூட உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன நீங்க போய் என்ன புண்ணியம்? இதெல்லாம் போறதுக்கு ஒரே காரணம், இந்த ஊருக்குள்ள எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அத்தனை பேரும். ஒரு தடவையாவது நீ எட்டி பார்த்தியா? உன்னால முடிஞ்சிச்சா போகிறதுக்கு? உனக்கு முதல்ல தைரியம் இருந்துச்சு, அவங்கள ஃபேஸ் பண்றதுக்கு உனக்கு தைரியம் இருந்துச்சா? இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக செட்டப் பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சு பூசி மொழியை கொண்டு வர்றாங்க ஐயா வெளியே. பாத்தியா, இந்த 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 3 மணி நேரம் விசிட் அவ்வளோதான். Just 3 hours entire Manipur. இந்த 2.5 வருஷத்துல ஐயா போகாது 3 மணி நேரத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த 3 மணி நேரத்துல முடிச்சிருந்தா அன்னைக்கே முடிச்சிருந்துருக்கலாமே. ஏன் இன்னும் 30 மாசம் வெயிட் பண்ணணுமா சார் இந்த 3 மணி நேரத்துக்கு? இதை வச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் ஓட்டிட்டு போயிடுவாங்க. நாங்க எங்க ஐயா போயிட்டு வந்துட்டாரு, யார் யார கேள்வி கேட்டா எங்க ஐயாவுக்கு தைரியம் இருக்கான்னு. தைரியம் இருந்தா போயிட்டு அந்த கேம்ப்ல இருக்கிறவங்கிட்ட பேச சொல்லு, தைரியம் இருந்தா போயிட்டு பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுங்க கிட்ட பேச சொல்லு. 70,000 பேருக்கு முன்னாடி நின்று நான் உங்களுக்கு கண்டிப்பா நல்லது செய்வேன், அவங்க கை தட்டட்டுமே அப்புறம் கேட்போம். அதை பண்ண மாட்டாங்களே, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறா பரவாயில்ல. இப்போ யாச்சும் ஏதோ ஒரு ரூபத்தில் அதை மிதிச்சு, ஏற்கனவே ஒரு தடவை கங்கை கொண்ட சோழபுரம் போனார், அதில் தான் அன்னையிலேருந்து பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவர் உள்ள காலை வச்சது நீ மணிப்பூருக்கு வச்சிருக்காரு. எங்கே எது ஆரம்பிச்சதோ அங்கே அது முடியுன்றது கதை. மணிப்பூரில் அவர் வச்சு ஆரம்பித்து வச்சது மணிப்பூரில் திரும்ப காலை வைக்கிறப்ப அவருக்கு அது திரும்ப பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது எல்லாரும் நினைக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது. நன்றி.